Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் தற்போது பிறந்துடுச்சுங்க. இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில விதி ஒவ்வொரு விதமா பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கிரக மாற்றத்தால் இன்னைக்கு என்ன ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக மாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து பயனடைங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி 31க்குள் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த கிரக மாற்றத்தால் பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முதல்ல கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த ஜனவரி மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் இந்த ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2025 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக 14/1/2025 அன்று உங்களுடைய ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 18/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ கிரக மாற்றம் கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திரடம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் மிகவும் நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற்று சந்தோஷமான தருணங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரை நீங்க காத்திருந்த ஒரு விஷயங்கள் நல்ல மாற்றங்களா இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31 வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி தனவரவுகள் உங்க வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. அதாவது உங்க வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து பண ரீதியான பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகன்று நிம்மதி பெருக்கலாம். தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால் மூலம் உங்களுக்கு பாசம் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த மாதிரி உறவினர்களால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அவர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கலாம். நிலம், வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி வாங்கி விற்பவர்களுக்கு நல்ல லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அழகிய பெரிய வீடு மற்றும் விலை உயர்ந்த வாகனமும் வாங்கி இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்கள் மகிழ்ச்சி அடையலாம். இதனால உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பும் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு நேரமா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. தனுசு ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தினருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் கௌரவம் செல்வாக்கும் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். இருக்கும் பணியில் நினைத்தபடி இடமாற்றம் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். வியாபாரம் பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி அடையலாம். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை கண்டிப்பா அதிகரிக்கும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். வரக்கூடிய வாய்ப்பை நீங்க தட்டி கழிக்காமல் புத்திசாலித்தனமா பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொறுப்புகள் இந்த நேரத்தில் மாறலாம். ஸோ இதனால அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் நீங்க அதிக கவனத்துடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு பலவிதமான சாதனைகள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். ஸோ மாணவர்கள் முழு முயற்சி செய்யும் போது தகுந்த பலன்கள் இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31 வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்களாம்.
எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம். என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதற்கான தீர்வும் தகுந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் அதை நிதானமா யோசித்து எடுக்கலாம். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பதனால் எந்தவித தப்புமே கிடையாதுங்க. அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை இந்த நேரத்தில் நீங்க கேட்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி விடக்கூடிய ஒரு நம்பிக்கை வாய்ந்த நபர் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்கு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை உடனடியாக நீங்க நிறைவேற்றி காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளையும் சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது. அடுத்ததாக தனுசு ராசியில பூரணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபார போட்டிகள் இந்த காலகட்டத்தில் குறையலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. வருமானம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார்கள். இதை அனைத்துமே நீங்க சமாளித்து வரணும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு இந்த நேரத்தில் காணப்படும். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு மனதார சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் குறையலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறையாவது நீங்க பெருமாளை தரிசனம் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்க வாழ்க்கையில அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 14, 15 மற்றும் 16. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 24, 25 மற்றும் 26. ஸோ முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசினியர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.